அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஜெய்ரிகி பதிப்பகத்துடன் இந்த செப்டம்பரை நீங்கள் கொண்டாடுங்கள். அதாவது அனைத்து ஜெய்ரிகி பதிப்பக புத்தகங்களுக்கும் ஒரு 40% விலைக்கழிவில் இன்றிலிருந்து அறிவிக்கப்படுகிறது. செப்டம்பர் 13ஆம் தேதி வரை இந்த விலைக்கழிவு இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு ஜெய்ரிகி பற்றி தெரியும். விட்டல் ராவ் சார், செந்தூரம் ஜெகதீஷ், RP Rajanayagam முதலிய மிக பெரும் தமிழ் ஆளுமைகளின் எழுத்துக்கள் அடங்கிய புத்தகங்களை நாம் வெளியிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் அந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள், அனைவருக்கும் பரிசளியுங்கள். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் செந்தூரம் ஜெகதீஷ் அவர்களின் மாஸ்டர் பீஸ். அவரே அதான் சொல்றாரு, இது என்னுடைய மாஸ்டர் பீஸ், என்னுடைய லைஃப்ல ஒரு புத்தகத்தை நான் எழுதியிருந்து ஒரு உணர்வு பூர்வமாக நான் எழுதியிருக்கேன்னா அந்த உணர்வுபூர்வமான ஒரு புத்தகம் எது அப்படின்னா கிடங்கு தெரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ கிடங்கு தெரு அப்படிங்கிறத பற்றி நம்ம எடுத்தோடனே பேசிட்டே இருக்கலாம். கிடங்கு தெரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சென்னையில் உள்ள கோடவுன் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோடவுன் ஸ்ட்ரீட்ல வந்து பெரும்பாலும் துணி வணிகம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த துணி வணிகம் நடத்தும் ஒரு குறிப்பிட்ட சிந்தி அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி, அவங்களை சுற்றி நடக்கும் கதை. ஒரு சிந்தி கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவர் இந்த மக்களுடைய வாழ்வியல் நடைமுறைகள், அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த மக்களுடைய பிசினஸ். ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ரொம்பவே பிசினஸ் பீப்புளாக தான் இருப்பாங்க. அவங்களோட அந்த பிசினஸுக்கு என்ன காரணம், என்ன ரீசன், அந்த மாதிரி விஷயங்களை வந்து மிக தெளிவாக தெளிவாக நமக்கு படம் போட்டு காட்டுகிறார் ஒரு ராஜா என்னும் கதாபாத்திரத்தின் மூலமாக. அதே போல அந்த கோடவுன் ஸ்ட்ரீட்டில் முதலாளிகளின் வாழ்வியலையும் அங்கு உழன்று துடிக்கும், அதாவது அங்கு சேல்ஸ்மேனாக சென்றால் அந்த சிறுவர்களின் வாழ்வையும் மிக சிறப்பாக சித்தரித்து காட்டுகிறார். அப்படி ஒரு கதாபாத்திரமான ராஜா என்கிற ஒரு பிரதான கதாபாத்திரத்துடன் நம்மை பயணிக்க வைக்கிறார் செந்தூரம் ஜெகதீஷ். அந்த ராஜாவின் பயணம்தான் இந்த கதை. மேத்தாவிடம் பணியமர்த்தப்பட்ட ராஜாவிற்கு பலவிதமான அனுபவங்கள் வருகின்றன. அந்த பலவிதமான அனுபவங்களின் தொகுப்பு தான் இந்த கிடங்கு தெரு. அதாவது ஒரு சேல்ஸ்மேனாக அவர் வந்து அங்கே போய் சேர்க்கப்படுகிறார். அங்கே சேர்ந்தவுடன் அந்த சேல்ஸ்மேன்களுடைய வழி, அந்த சேல்ஸ்மேன்களுடைய, அதாவது சேல்ஸ்மேன்னா கடையில் நின்றுட்டு சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. இவங்க வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஊராக கொண்டுட்டு போய் இப்போ சாம்பிள்களை கொடுத்து அந்த சாம்பிள்களுக்கு ஆர்டர்களை வாங்கி பேமெண்ட் வர வரைக்கும் க்ளோஸ் பண்ண வேண்டிய வேலை இவங்களுடைய வேலை. இந்த மாதிரி வேலையில் சேர்க்கப்படுகிறார். அப்போ வந்து அந்த மேத்தா வந்து ஒரு வகையில் ராஜாவின் உறவினர், மாமனாரிடம் ஒரு தொழில் கற்றுக்கிட்டவர், சொந்தக்காரர் தான். பட் இருந்தாலும் தொழில் வேறு சொந்தம் வேறு அப்படின்னு அவங்க வாழும் அந்த கோட்பாடை வந்து மிக அருமையாக காட்சிப்படுத்தியிருக்கிறார். அதுக்கடுத்தது இந்த மேத்தா அவர்களுடைய மருமுகம். ஒரு பக்கம் வந்து குடும்பத்தை நல்லா பார்த்து பிஸ்னஸை நல்லா பார்த்துக்கிட்டாலும் ஒரு மருமுகம் எவ்வாறு அவர் வந்து கடையில் பணிப்பெண்களை நடத்துகிறார், பணியாளர்களை எவ்வாறு நடத்துகிறார், எவ்வளவு குரூரமாக, அதாவது ஒரு ஸ்மார்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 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 வேலைக்காரனிடமிருந்து அவனது வேலையை மொத்தமாக உறிஞ்சி சம்பளத்தை கம்மியாக கொடுக்குற அந்த குரூரத்தனத்தை மிகவும் தெளிவாக காட்டியிருப்பார். நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கலாம். மிகவும் சூப்பராக அந்த விஷயத்தை வந்து ரொம்பவே நல்லாவே எடுத்து சொல்லியிருப்பார் செந்தூர் ஜெகதீஷ். ஏன்னா இதெல்லாம் அவருடைய அனுபவத்திலிருந்து வரும்போது அந்த வார்த்தைகளும் சரி, அந்த விவரணைகளும் சரி நமக்கு முன்னே ஒரு காட்சியாக வெளிப்படும். இப்படிப்பட்ட ராஜாவுக்கு கல்யாணம், காதல் கல்யாணம் அப்படின்னு ஒரு வரும்போது இவரை விட ஒரு 2 வயது மூத்த அவர் சொந்தக்கார பெண்ணையே காதலித்து கல்யாணம் பண்ணி செய்து கொள்கிறார். அந்த காதல் அப்படிங்கிறது ஒரு ஈர்ப்பு தானே தவிர ஒரு முழுமையாக அவரது வாழ்வில் இடம்பெறவில்லை, அந்த ராஜாவுடைய வாழ்வில் இடம்பெறல அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிந்து அவன் ரொம்பவே மனதிற்குள்ளேயே புழுகி கொண்டிருக்கிறான். என்னுடைய அந்த திருமண வாழ்வு ஒரு சிறப்பானதாக அமையவில்லை அப்படிங்கும்போது இப்படி வறண்ட பாலைவனமாக போய் கொண்டிருந்த திருமண வாழ்வில் வசந்தமாக ஒரு பெண் வருகிறார். அந்த அந்த ஒரு அந்த பெண்ணுடன் அவர் இருந்த அந்த ராஜா இருந்த காலங்கள் வந்து ஒரு பொற்காலமாக இன்றளவும் அந்த ராஜாவை வந்து கடைசி வரைக்குமே மெமரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒரு இனிமையான அந்த பந்தம் வந்து இவர் வந்து இந்த ராஜா வந்து இலக்கியத்தில் வந்து சிறப்பானவராக இருக்கிறார். அந்த இலக்கியத்தில் சிறப்பானதாக இருந்த ராஜாவிற்கு அவருடைய எழுத்துக்கள் மூலமாக ஒரு காதலி வருகிறார். அந்த காதலியை பற்றிய விவரணைகளும் சரி, அந்த காதலியை பற்றிய அனுபவங்களும் சரி, இந்த கதைக்கு வந்து ஒரு புது டைமென்ஷனே கொடுக்குது. அந்த பார்ட் வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது பல கேரக்டர் வருகிறார்கள். உதாரணத்திற்கு இவருடைய மாமனார் கேரக்டர் ஒன்று வருவார். அதாவது வெறும் கையில் முழம் போடுறது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இவங்க வந்து இந்த நான் ஏற்கனவே சொன்ன போல இந்த சிந்தி இனத்தவருக்கான ஒரு பெரிய விஷயம் வந்து பிஸ்னஸ். எதுவாக இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் மைண்டோட பார்க்கறது. அப்படி வந்து அந்த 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 மாமனாருடைய அந்த பணமே இல்லாமல் இருக்கும். ஒரு இடத்துக்கு போய் துணிகளை வந்து வேஸ்ட்டு துணிகளை வந்து வாங்கிட்டு வருவார். அந்த துணிகளை வாங்கிட்டு வந்து அவர் கைவண்ணத்தால் அழகாக அவர் சின்ன குழந்தைகளுக்கான துணிகளை மாற்றுவார். அங்கேருந்து வாங்கி இந்த பக்கம் அதை கை மாற்றி லாபத்திற்கு விற்பார். அந்த லாபத்திற்கு விற்ற காசில் வந்து அவர் அழகாக பீடி வாங்கி குடிப்பார். அதோட ஒரு சின்ன சேவையை என்ன பண்ணுவார், சர்க்கரையை வந்து எறும்புகளுக்கு போடுவார். அந்த கேரக்டர் வந்து கொஞ்ச நேரமே வந்தாலும் அந்த கேரக்டரோடைய தன்மை வந்து அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருப்பார். அதாவது பெட்டி தூக்கி வாழ்ந்த பெட்டி தூக்கி அந்த கிடங்கு தெருவில் இருந்த ராஜா கடைசியில் மனம் சோர்வுற்று அமரும் இடம் வந்து ஒரு சிறந்த படத்துக்கான ஒரு சிறந்த கிளைமேக்ஸாக வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி எழுதியிருப்பார் செந்தூரம் ஜெகதீஷ் அவர்கள். இந்த புத்தகம் வந்து மிகவும் சிறப்பான வரவேற்பை 2004 பெற்றது. அதற்கப்புறம் 2024 ஜேரிகை பதிப்பகம் கொண்டு வந்திருக்கிறது. அதுபோக இந்த புத்தகம் பாரத பாஷா சம்மான் விருது என்னும் மத்திய அரசின் கௌரவத்தை பெற்றிருக்கிறது. பல பெரும் எழுத்தாளர்களுடன் போட்டி போட்டு பல மொழிகளில் இருந்து போட்டி போட்டு இந்த புத்தகம் வந்து அந்த பெருமையை பெற்றிருக்கிறது. அந்த பெருமையை பெறுவதற்கான முக்கிய காரணம் இதில் உள்ள அவர் கையாண்டு இருக்கும் எழுத்து நடை. இந்த ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், செந்தூரம் ஜெகதீஷ் அவர்களின் எழுத்து நடை வந்து ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான எழுத்து நடையே கிடையாது. ஈவன் செந்தூரம் ஜெகதீஷ் அவர்கள் தமிழுக்கு அந்நியர், தமிழை தாய்மொழியாக கொண்டிராத ஒரு எழுத்தாளர். ஆனால் தமிழில் பாண்டித்தியம் பெற்றவர்களை விடவும் மிகவும் எந்த மாதிரி வெளியே சொற்களை மக்களுக்கு போய் சென்று சேர்கிறதோ அந்த மாதிரி சொற்களை உபயோகப்படுத்துவதில் மிகவும் வல்லவர்.
இது வந்து கிடங்கு தெரு ரொம்ப நாளாக கிடங்குலேயே இருந்துச்சு. ரொம்ப நாளாக கிடங்குலேயே இருந்து எப்படி வரும், யாரால் வரும், பல பேர் இந்த நாவலுக்காக நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு கேட்டவர்கள் ஏராளம். இவர் வந்து வேறு வேறு எழுத்து பதிப்பாளர்கள் மூலமாக கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். பட் இறுதியில் இது வந்து ஜெய்ரிகி பதிப்பகத்தின் மூலம்தான் வர வேண்டும் என்று இருக்கிறது. அதற்கு வாய்ப்பளித்த செந்தூரம் ஜெகதீஷ் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் கண்டிப்பாக வாங்கி வாசிக்க வேண்டிய நாவல். இந்த நாவல் வாசித்தீர்கள் என்றால் ஒரு பெரும் தாக்கத்துடன் தான் செல்வீர்கள். இது வந்து ஒரு ஆட்டோ ஃபிக்ஷன், 2004 வெளிவந்த ஒரு ஆட்டோ ஃபிக்ஷன் வகையைச் சேர்ந்த ஒரு நாவல். இந்த நாவல் பலராலும் படிக்கப்பட்டு பல பெரிய தமிழின் மிக பெரும் எழுத்தாளர்களால் படிக்கப்பட்டு பகிரப்பட்ட ஒரு நாவல். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. வாங்கும்போது நிறைய பேர் மெட்ராஸ்காரங்க தான் வாங்கினாங்க. அந்த மண்ணடி அந்த சைடில் இருக்கிறவங்களாம் சார் ஏன் நம்ம ஏரியா பற்றி எழுதியிருக்காருமே, அதாவது அந்த கிடங்கு தெருவை பற்றி விவரணை வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். முதல் இதயம் ஃபுல்லாகவே அந்த கிடங்கு தெருவையோட விவரணை இருந்தால் எங்கே ஆரம்பிக்குது, எங்கே இருக்குது, கிடங்கு தெருவில் எந்த இடத்துல உணவு நல்லா இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருப்பார். நீங்கள் கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு அனுபவத்தை தவறவிடக்கூடாது என்றால் இந்த கிடங்கு தெரு வாங்கி வாசிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கிறேன். நன்றி, வணக்கம். அதுபோல் ஜெய்ரிகி பதிப்பு புத்தகங்கள் 40% தள்ளுபடியில் வருகிறது. கண்டிப்பாக வாங்கி உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கமாக அமையும். பலரிடம் புத்தகங்கள் எழுத்துக்கள் சென்று சேர்கின்றன என மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான ஒரு புத்தக ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.